போடு.
ஏஞ்சலு, என்ன பொறுக்கிற? புளியக்கொட்டையா? எதுக்கு? எதுக்குடா அது?
வித் விற்றுப்புட்டு காசு வாங்கி உண்டியலில் போடணும்னு சொல்லு.
காட்டு, உண்டி எவ்வளோ பொறக்கிருக்கேன்னு பார்ப்போம்.
மூணு நாள்.
மூணு நாள் பொறுக்கிட்டியா? பரவாயில்ல, இவ்வளோ பொறுக்கிட்ட, கனமாக இருக்கு. கொட்டலம்மா, பார்க்குறேம்மா, எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேம்மா. சரி, உண்டியலில் காசு போடுறதுக்கா? ம், உண்டியல் எடுத்துகிட்டு வா பார்ப்போம்.
சமயத்தில் உண்டியலோட கொட்டையை அள்ளி போடுவாள் அவள் வருவா.
காட்டு, இது உன் உண்டியல் டப்பாவா? எவ்வளோ வச்சுருக்க அதில்? தரமாட்டியோ? அது வாங்கி என்ன பண்ணுவ? உண்டியல் சேர்த்து என்ன பண்ண போகிற?
சங்கிலி பண்ணி போடுவேன்னு சொல்லு. சொல்றி.
உண்டியல் சேர்த்து என்னப்பா பண்ணுவ? சொல்லுடா.
சொல்லு.
சரி, பத்திரமா வச்சுக்க. இது எல்லாத்தையும் விற்று உண்டியலில் கொண்டே போடு.